கடலூர் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்ததை குறித்து விளக்கம் அளித்தார் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்.
களவு நடந்தது. அதில் வந்து ஒரு வீட்டில் வந்து பத்தரை பவுன் நகைகள் வந்து திருடப்பட்டிருந்தது.
Setting.
அதே போல் சிசிடிவி கேமராவும் உடைத்து திருடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சிதம்பரம் துணை கண்காணிப்பாளர் ராமத் மேற்பார்வையில் அண்ணாமலை நகர் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொருட்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்களுடைய தீவிர விசாரணையின் பேரில் நேற்றைக்கு இரவு இந்த குற்றவாளி, அதாவது கொஞ்சம் அறிவியல் பூர்வமான விசாரணையின் முடிவில் ஸ்டீபன் என்ற பத்மநாபபுரம் கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்டீபன் என்பவரை வந்து நம்ம கைது செய்திருக்கிறோம். அவரிடமிருந்து அந்த பத்தரை பவுன் நகைகளையும் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அதுபோல அந்த சம்பவத்திற்கு உபயோகப்படுத்திய இரண்டு சக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு அவருடைய விசாரணை செய்து இன்றைக்கு அதிகாலை அவர் ஒரு சித்தலப்பாடி என்ற இடத்துல வந்து இந்த குற்றத்து குற்ற செயலுக்கு உபயோகப்படுத்திய பொருட்கள், அதாவது ராடு இதெல்லாம் எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது நான் ஒரு புதர்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆய்வாளர் தலைமையில தனிப்படையினர் வந்து அதை அந்த பொருளை மீட்பதற்காக போயிருக்காங்க. அப்ப அந்த பொருளை எடுத்து அந்த ராடை எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது சடனாக அங்க அவர் அங்கே அதே இடத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு கத்தியை எடுத்து தனிப்படை காவலர் ஞான பிரகாசம் மேல வந்து அவருடைய இடது கையில வந்து வெட்டியிருக்காரு. வெட்டி தப்ப முயன்றிருக்கிறார். தற்காப்பிற்காக ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய முட்டி கீழே வந்து சுட்டு பிடித்துள்ளார். பிடித்து இப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிஷன் ஆகியிருக்காரு. காவலருக்கும் அந்த கையில நல்ல காயம், அவரும் வந்து இப்ப ஐடி ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இந்த ஸ்டீபன் என்பவரோட விசாரணை பார்த்தோம்னா அவர் மேல தமிழகம் முழுவதும் ஒன்பது மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழு வழிபறி மற்றும் குற்ற வழக்குகள் இருக்கு. வழிபறினா நம்ம கள்ளக்களவு இதெல்லாம் இருக்கு அவர்கிட்ட. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் நகரம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல், கரூர், திருச்சி, கன்னியாகுமரி, சிவகங்கை, நம்ம மாவட்டம் கடலூர் மாவட்டம் போன்ற பகுதிகளில் வந்து இருபத்தி ஏழு வழக்குகள் வந்து குற்ற வழக்குகள் இவர் இருக்கு. இவர் மிகப்பெரிய கொடும் குற்றவாளி. அதனால மேற்கொண்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வேற எங்கேயாவது வந்து இவருடைய குற்ற வழக்குகள் ஈடுபட்டுள்ளாரா அப்படின்றதையும் நாங்கள் விசாரணை செஞ்சுருந்தோம்.